வணக்கம். நாம டெய்லி குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அதுக்குள்ள ஒரு பெரிய கதையே ஒளிஞ்சிருக்கு. யாருமே யோசிச்சு பார்க்காத ஒரு கதை. நம்ப முடியலையா? வாங்க, அந்த கதை என்னன்னு இப்ப நம்ம சேர்ந்து பார்க்கலாம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க குடிக்கிற தண்ணி நிஜமாவே ஒரு எம்டி வாட்டரா? வெறும் ஹெச் டூ ஓ மட்டும் தானே அதுல இருக்கு? இல்ல அதுல வேற ஏதாவது இருக்கா? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஒரு அச்சாணி.
இங்கதான் ஒரு பெரிய பாரடாக்ஸ், அதாவது ஒரு முரண்பாடே இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா நம்ம தண்ணியை சுத்தம் பண்றதால நோய்கள் வராம பாதுகாப்பா இருக்கும், சூப்பர். ஆனா இன்னொரு பக்கம் இதுக்கு நம்ம குடுக்கற விலை என்ன தெரியுமா? தண்ணில இருக்க வேண்டிய சில முக்கியமான சத்துக்களை நாமளே அறியாம இழந்துடுறோம். பாதுகாப்புக்கு ஓகே, ஆனா நியூட்ரியன்ஸ்க்கு டாடா பை பை சொல்.
இத நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா வாங்க கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னாடி போலாம். இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் பியூரிஃபிகேஷன் சிஸ்டம்ஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நாம எப்படி ஒரு உயிருள்ள தண்ணிய குடிச்சிட்டு இருந்தோம்னு பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, நம்ம தாத்தா பாட்டி அவங்களோட முன்னோர்கள் எல்லாம் ஆத்துல இருந்தும் கிணத்துல இருந்தும் தண்ணிய நேரடியா தான் குடிச்சாங்க. எந்த விதமான ஃபில்டரும் கிடையாது. அந்த தண்ணிக்கும் நாம இன்னைக்கு குடிக்கிற தண்ணிக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு.
அதனாலதான் அது உயிருள்ள நீர்னு சொல்றோம். ஒரு மாதிரி லிவிங் சூப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல நமக்கு கெடுதல் செய்யற கிருமிகளும் இருந்துச்சு, ஆனா அதே சமயம் நமக்கு நல்லது செய்யற நுண்ணுயிர்களும் இருந்துச்சு. குறிப்பா வைட்டமின் பி டுவெல்லை நமக்காகவே உற்பத்தி செய்யற குட்டி குட்டி ஷெஃப்ஸ், அதாவது சமையல்காரர்கள் அதுல வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
இந்த ஒரு வரி முழு கதையையும் சொல்லுது பாருங்க. நம்ம நோய்கள் வரக்கூடாதுங்கிற பாதுகாப்புக்காக தண்ணிலிருந்து இயற்கையா கிடைச்ச பி டுவெல்வ ஒரு பெரிய பொருட்டாவே மதிக்காம விட்டு கொடுத்துட்டோம். இது ஒரு பெரிய ட்ரேட் ஆஃப், ஒன்ன கொடுத்து இன்னொன்னு வாங்குற மாதிரி. சரி, டைம் டிராவல் முடிச்சிட்டு இப்போ பிரசன்ட்டுக்கு வருவோம். நோய்களை ஜெயிக்கணும்னு நாம எடுத்த முயற்சிகள் எப்படி இந்த உயிருள்ள தண்ணிய ஒரு உயிரற்ற தண்ணியா மாத்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டைம்லைனை பாருங்க, இது ஒரு கதை மாதிரி போகும். முதல்ல ஆறு, கிணறு, அப்புறம் காலரா, டைபாய்டு மாதிரி நோய்கள் வந்ததும் அதை தடுக்க குளோரின் கலக்க ஆரம்பிச்சோம். ஒரு பெரிய மாற்றம். இப்போ நம்மள பல பேர் வீட்ல ஆர்ஓ ஃபில்டர்ஸ் இருக்கு. அதாவது பாதுகாப்பை தேடி நாம கொஞ்சம் கொஞ்சமா அல்ட்ரா பியூரிஃபைட் வாட்டரை நோக்கி வந்துட்டோம்.
இந்த ஆர்ஓ ஃபில்டர் எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா சொல்லணும்னா, அது ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான செக்யூரிட்டி கார்டு மாதிரி. உள்ள வர தண்ணில நல்லது கெட்டதுன்னு எது இருந்தாலும் சரி, ஏ நில்லு, யாருக்கும் உள்ள இடம் இல்லைன்னு எல்லாத்தையும் வெளியவே நிறுத்திடும். நல்லது கெட்டது மினரல்ஸ் எதையுமே விடாது. சோ நமக்கு கிடைக்கிற தண்ணி ரொம்ப பியூரா இருக்கும், ஆனா அதே சமயம் ஒரு எம்டி வாட்டரா இருக்கும். ஆனா இங்கதான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் இருக்கு. சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, ஆர்ஓ தண்ணீரையே முழுசா நம்பி இருக்கிறவங்களுக்கு வைட்டமின் பி டுவெல் குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்பு மத்தவங்கள விட மூணு புள்ளி ஆறு மடங்கு அதிகமாம். யோசிச்சு பாருங்க, நாம சுத்தமான தண்ணின்னு நினைச்சு குடிக்கிறது நம்ம உடம்புல எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு.
இந்த டேபிள் பாத்தீங்கன்னா வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். அப்போ அந்த காலத்துல
ஆமா, காலரா மாதிரி ரிஸ்க் இருந்துச்சு. ஆனா தண்ணில கொஞ்சமா பி டுவெல் மினரல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நம்ம குட்டி செஃப்ஸ் உயிரோட இருந்தாங்க. இப்ப பாருங்க, பாதுகாப்பு நூறு சதவீதம், எந்த இன்ஃபெக்ஷனும் வராது. ஆனா B twelve zero, minerals zero, அந்த நல்ல நுண்ணுயிரிகள் அதுவும் ஜீரோ. ஒரு டோட்டல் வாஷ் அவுட்.
வெயிட் பண்ணுங்க, கதை இன்னும் முடியல. நாம வெறும் வைட்டமினை மட்டும்தான் ஃபில்டர் பண்றோம்னு நினைச்சா அது தப்பு. அதை விட முக்கியமான ஒரு விஷயமும் இதுல அடங்கியிருக்கு. அதுதான் த கோபால்ட் கனெக்ஷன்.
நம்ம ஸ்ட்ரிக்ட் செக்யூரிட்டி கார்டு ஞாபகம் இருக்கா? அந்த ஆர்ஓ ஃபில்டர்ஸ் கிருமிகளை மட்டும் வெளியேத்துறதில்ல, கூடவே நமக்கு தேவையான சில முக்கியமான மினரல்ஸையும் சேர்த்து வெளியேத்திடுது. அப்படி காணாம போற ஒரு முக்கியமான மினரல் இருக்கு.
இங்கதான் விஷயத்தோட ஆழமே இருக்கு. அந்த மினரல் பேரு கோபால்ட். இந்த கோபால்ட் இல்லாம நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியா இருக்குல்ல, அதால வைட்டமின் பி டுவெல்ல உருவாக்கவே முடியாது. சிம்பிளா சொல்லணும்னா, தண்ணி வழியா வெளியேருந்து வர பி டுவெல்ல ஃபில்டர் பண்ணி நிறுத்துனது ஒரு தப்புன்னா, நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற அந்த பி டுவெல் ஃபேக்டரியை ரன் பண்றதுக்கு தேவையான மூலப்பொருளையே வராம தடுத்துட்டோம். Double loss.
Okay okay இவ்ளோ பிரச்சனை இருக்கு. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? பயப்பட வேண்டாம், நாம ஒரு பேலன்ஸ கண்டிப்பா கொண்டு வர முடியும். நம்ம கிட்ட இருக்கிற இந்த சேஃப் வாட்டரை எப்படி ஒரு ஸ்மார்ட் வாட்டரா மாத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். நாம மறுபடியும் ஆத்து தண்ணியையோ கிணத்து தண்ணியையோ நேரடியா குடிக்க போறதில்ல. அது சரிப்பட்டு வராது, ரொம்ப ஆபத்து. ஆனா நாம நம்ம சுத்தமான தண்ணிய இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா பயன்படுத்தலாம். சேஃப்டியும் வச்சுக்கிட்டு எப்படி ஸ்மார்ட்டா இருக்கிறதுங்கிறது தான் பாயிண்ட்.
சில சிம்பிள் சொல்யூஷன்ஸ் இருக்கு பாருங்க. முதல்ல உங்க ஏரியா தண்ணில டிடிஎஸ் முன்னூறுக்கு கம்மியா இருந்தா உங்களுக்கு ஆர்ஓ ஃபில்டரே தேவைப்படாது. ஒரு சிம்பிள் யூவி ஃபில்டர் போதும், அது தாதுகளை வெளியேத்தாது. ரெண்டாவது, ஃபில்டர் பண்ண தண்ணிய ஒரு செம்பு பானையிலயோ மண் பானையிலயோ ஊத்தி வைக்கலாம். அது தண்ணிக்கு ஒரு புத்துயிர் கொடுக்கும்னு சொல்வாங்க. கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அந்த உயிரற்ற தண்ணிய பயன்படுத்தி பழைய சாதம் செஞ்சு சாப்பிடலாம். இது என்ன பண்ணும்னா, நாம ஃபில்டர் பண்ணி வெளியேத்தின அந்த நல்ல நுண்ணுயிர்களை மறுபடியும் சாப்பாடு மூலமா நம்ம உடம்புக்குள்ள கொண்டு போற மாதிரி, ஒரு ரீபிளான்டிங் மாதிரி.
சோ நம்ம தண்ணிய நாம பாதுகாப்பானதா மாத்திட்டோம், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அடுத்த கேள்வி, அதை எப்படி அறிவானதா ஸ்மார்ட்டா மாத்த போறோம்? இதுதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய சவால். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.